Welcome back to our channel. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Google Map மூலயமா உங்களுடைய சர்வே நம்பர், உங்கள் லேண்ட் எங்கே இருக்கோ அந்த லேண்டை வந்து ஜூம் பண்ணி அதற்கான சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் வந்து என்ன அப்படின்றத வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது எதுக்காக உங்களுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய லேண்ட் வந்து Google Mapல எந்த இடத்துல இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா போதும், அதற்கான சர்வே நம்பர், சப்டிவிஷன் வந்து நீங்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஐயோ நம்மளுக்கு நம்பர் தெரியலையே அப்படின்றவங்க வந்து இந்த மெத்தடை யூஸ் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது எப்படி எடுக்கலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இப்போ ஸோ மொபைலில் ஏதாச்சும் ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி இல்லை கூகுள் சர்ச்சில் போயிட்டு டிஎன்ஜிஐஎஸ் அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணுங்கள். ஸோ என்டர் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் தான் வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன்னே இருக்குது பாருங்கள், வில்லேஜ் மாஸ்டர் டேஷ்போர்டுன்னு இருக்குது பாருங்கள். So T N G I S dot T N dot G O V dot in இருக்கு பாருங்கள். ஸோ அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். ஸோ இதில் வந்து கொஞ்சம் ஒரு டூ செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். ஸோ லோட் ஆகும். ஸோ கம்ப்ளீட் ஆனோடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஃபேஸ் வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் டிஸ்ட்ரிக்ட்னு கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை வந்து இதில் செலக்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாலுக் கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய தாலுக்கு வந்து இதில் செலக்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு நெக்ஸ்ட்டு பாருங்கள் வில்லேஜ் கேட்டிருக்காங்க. ஸோ எந் உங்களுடைய லேண்டு வந்து எந்த வில்லேஜில் இருக்கோ அந்த வில்லேஜை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. ஸோ வில்லேஜை செலக்ட் பண்ண உடனே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்வே நம்பர் தெரிஞ்சால் கொடுங்க, இல்லைனா வந்து நீங்கள் வந்து உங்களுடைய லேண்டு லொக்கேஷன் வந்து எந்த இடத்துல இருக்கோ அந்த லொக்கேஷன் வந்து நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் அப்படின்றது தெரியும். ஸோ இதில் வந்து ஒன்றுலேருந்து எல்லா நம்பருமே சர்வே நம்பர் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுடைய லேண்டு வந்து சர்வே நம்பர், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க, உங்கள் சப்டிவிஷன் நம்பர், இது ரெண்டுத்தையும் என்டர் பண்ணிங்கன்னா உங்களுடைய லேண்டு லொக்கேஷன் வந்து போயிடும். ஸோ இது மூலயமா பார்த்தீங்கன்னா ரெண்டு பெனிஃபிட் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து லேண்டு வந்து எந்த எந்த லொக்கேஷனில் இருக்குது தெரில அப்படின்னா உங்களுடைய சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் நீங்கள் டைப் பண்ணால் போதும். ஸோ Google Mapல எந்த லொக்கேஷன் அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து பின்னாகி உங்களுக்கு வந்துடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் அந்த லொக்கேஷனில் தான் உங்களுடைய இடம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லேண்டுக்கான சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் தெரிலனா இந்த மேப்பை வந்து நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் அந்த ஃபீட் பண்ணிட்டீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக எல்லா பக்கத்தில் உள்ள எல்லா சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் எல்லாமே இருக்கும். ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லேண்டுக்கு லேண்டுக்கான டீட்டெயில்ஸ் வந்து ஈஸியாக எடுத்துக்கலாம். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பலன் இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.